வணக்கம். என் இனிய நண்பர் பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியர் தொகுத்து கொடுத்த, எழுதி கொடுத்த, வரை வரையறுத்து கொடுத்த குரு பெயர்ச்சி பலன்கள். இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரைக்குமான குரு பெயர்ச்சி பலன்கள். இப்போது ரிஷபராசிக்காரர்களுக்கான பலன்களை பார்க்கலாம். சுக்கிரனை ராசிநாதனாக கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, நீங்கள் வசீகரமாக பேசுவதில் வல்லவர்கள். இந்த குரு பெயர்ச்சியில் குரு பகவான் விரயஸ்தானத்திலிருந்து ராசிஸ்தானத்திற்கு மாறுகிறார். உங்களுடைய பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானம், சப்தம ஸ்தானம், பாக்கிய ஸ்தானம் ஆகியவற்றை குரு பகவான் பார்க்கிறார். கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை சேர்ந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் பொருட்களின் விற்பனை மிகவும் உங்களுக்கு நன்றாகவே இருக்கும். உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் மிகப்பெரிய உதவிகளையெல்லாம் செய்வீர்கள், பாராட்டுகளையெல்லாம் பெறுவீர்கள். உங்களுக்கு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் கூடும். உத்தியோகஸ்தர்களுக்கு மேலிடத்திலிருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வந்து சேரும் என்பது உறுதி. படிப்படியான வளர்ச்சிகளை காண்பீர்கள். உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் வருமானம் நன்றாக இருக்கும், செலவும் அதிகரிக்கும். சக ஊழியர்களால் நன்மை அடைவீர்கள். புதிய வாகனங்களை வாங்குகின்ற வாய்ப்பு கிடைக்கப்பெறும். வாழ்க்கையில் மேன்மை அடையக்கூடிய கூடுதல் கவனத்துடன் நீங்கள் அதீதமாக உழைப்பது அவசியம். அப்படியே உழைப்பீர்கள். ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் வாகனங்களை உபயோகப்படுத்தும் போது கவனம் தேவை. பிரச்சனைகள் மற்றும் விவகாரங்களில் தீர ஆலோசனைகளை செய்து கொண்டு பக்குவமான அணுகுமுறையை அதில் கையாள்வது உங்களுக்கு அவசியம். உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் பண வரவு என்பது அதிகரிக்கும். காரியங்களில் சின்ன சின்ன தடங்கல்கள் ஏற்படலாம். மனதில் ஏதாவது ஒரு கவலை இருந்து கொண்டே இருக்கும். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். புதிய நபர்களின் நட்பு, அவர்களால் உதவி கிடைக்கப் பெறுவீர்கள். தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள் சாதகமாக நடந்தேறும். நயமாக அன்பாக பேசுவதன் மூலம் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை உங்களுக்கு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாக செயல்படுவது நல்லது.
மிருகசிரீஷம் ஒன்று இரண்டாம் பாதங்களைச் சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் வேலை பார்க்கின்ற இடத்தில் பொருட்களை கவனமாக பாதுகாப்பாக கையாள்வது, பத்திரமாக வைத்துக் கொள்வது மிக மிக அவசியம். குடும்பத்தில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள், மகிழ்விப்பீர்கள். கணவன் மனைவிக்கு இடையேயான உறவு பலப்படும். கருத்தொற்றுமை ஏற்படும். குழந்தைகள் மகிழ்ச்சியடைய தேவையானவற்றையெல்லாம் செய்து கொடுப்பீர்கள். மனதில் ஏதேனும் ஒரு கவலை இருந்த வண்ணமாகவே இருக்கும். இஷ்ட தெய்வத்தை வழிபட கவலைகள் குறையும். ஆன்மீகத்தில் நாட்டத்தை அதிகரித்துக் கொள்வதன் மூலம் மன நிம்மதியை பெறுவீர்கள். உழைப்பிற்கான அங்கீகாரம் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் கிடைக்கும் என்பதில் மாற்றமே இல்லை. அதே போல மனதுக்கு சந்தோஷமான காரியங்கள் உங்களுக்கு நடந்தேறும். ரிஷபராசிக்காரர்களுக்கான சிறப்பு பரிகாரங்கள்: மல்லிகையை சரமாக கட்டி அருகில் இருக்கும் அம்மன் கோவில்களுக்கு, அம்பாள் குடிகொண்டிருக்கிற கோவிலுக்கு சென்று அர்ச்சித்து அவளுக்கு சூட்டி வணங்கி வாருங்கள். சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. அவ்வளவுதான். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக என்கிற மந்திரத்தை தினமும் ஒன்பது முறை சொல்லி வாருங்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு ஆறு ஒன்பது. அதிர்ஷ்ட ஹோரைகள் சந்திரன், செவ்வாய், சுக்கிரன், குரு. அதிர்ஷ்ட திசைகள் கிழக்கு, வடக்கு. அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை. ரிஷபராசி அன்பர்களுக்கு மென்மேலும் நீங்கள் வளர என்னுடைய வாழ்த்துக்கள் என்று தெரிவிக்கிறார் பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியர்.